32 வயதுடைய தனது மனைவியின் கழுத்தை அறுத்துக் கொண்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கணவன். வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமான முறையில் கொலை செய்துவிட்டு கணவன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். 32 வயதான ராஜன் சுவர்ணலதா என்ற தனது மனைவியை கொலை செய்துவிட்டு மனைவியின் தலையுடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்று கணவன் சரணடைந்துள்ளார். புளியங்குளம் நொச்சிக்குளம் அந்தர் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப பிரிவின் பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் பொலித்தீன் பையொன்றில் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை தான் கொலை செய்துவிட்டு காட்டுப்பகுதி ஒன்றில் எரித்துவிட்டு வந்துள்ளதாகவும் போலீஸ் நிலையத்தில் தெரிவித்துள்ளார். சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்துள்ளனர். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பெண்ணின் உடல் பூவரசம் குளத்திற்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை நொச்சிக்குளத்திலிருந்து கணவனும் மனைவியும் புளியங்குளம் நோக்கி ஒரே மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது சின்ன பூவரசம் குளத்துக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் வைத்து குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவத்தை செய்துள்ளதாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தர் ஒருவரே போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை புளியங்குளம் போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.